பேரன்பிற்குரிய அனைவருக்கும் பசுமை வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளல் பெருமான் கூறியதை பயிர்களே வாடாமல் இருக்கச் செய்வதுதான் இந்த வனாலயம் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த நேரத்தில் நாங்களெல்லாம் ரோட்டரியில் 92இலிருந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் சிறப்பு விருந்தினர்களை எவ்வாறு அறிமுகப்படுத்துவோம் என்றால் அவர்களது பயோடேட்டாவை வாங்கி கொண்டு எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இங்கு நீங்கள் சுய அறிமுகம் என்று வைத்துள்ளீர்கள், அதிலிருந்து தொடங்குகிறேன். எனது பெயர் KPK Balasubramaniam, வயது 62. நாங்கள் திருப்பூரில் ஜவுளி தொழில் செய்து வருகிறோம். ஏன்னா எங்கள் அண்ணார் வந்து அதிகமாக சேவையில் இருக்கிறனால நம்ம இந்து சாஸ்திரத்துப்படி குடும்பம், தொழில், சேவை அப்படித்தான் போகணும். அவர் சேவை பற்றி எல்லாம் சொல்லிட்டார். நான் குடும்பத்தை பற்றி சொல்லலான்னு நினைக்கிறேன். எங்கள் குடும்பம் வந்து மலைப்பாளையம் பெருமாநல்லூர் அருகே குமாரபாளையத்திலிருந்து பஞ்சு உற்பத்தி செய்து கதர் நெசவு செய்து அதை சென்னை வரை சென்று 1952இல் ஜெமினி ஸ்டுடியோவில் கதர் வியாபாரம் செய்து சென்னை நகரமெங்கும் கதர் என்றால் திருப்பூர் கிருஷ்ணன் என்று பெயர் வாங்கியவர் எங்களது தந்தையார். 1956இல் திருப்பூரில் சொசைட்டி சேலை விற்பனை நிலையம் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கினார். இன்று அதற்கு 70 ஆண்டுகள். அந்த நிறுவனத்திலிருந்து எங்களது அன்னார் அவர்கள் படித்து வந்து 75-80 வாக்கில் அந்த நிறுவனத்தை மொத்த ஜவுளி வியாபாரமாக உருவாக்கினார். பின்பு 90இல் நாங்கள் ஏற்றுமதி தொழிலுக்கு வந்தோம். 95 வாக்கில் இறக்குமதி தொழிலும் மிக சிறப்பாக செய்து வந்தோம். லைக்ரா என்ற எலாஸ்டிக் நூலை முதன் முதலில் இந்தியாவில் அறிமுகப்படுத்திய அமெரிக்காவில் தயாரான டியூபான் கம்பெனியினுடைய ப்ராடக்டை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் எனது அன்னார் KPK Selvaraj அவர்கள். பாம்பேலெல்லாம் அத்தனை இவங்க இருக்கிறாங்க பிஸ்னஸ்ஸு, இருந்தாலும் அந்த கம்பெனி வந்து எங்களை வந்து திருப்பூரில் தான் இது வந்து சிறப்பாக போக போகுதுன்னு தெரிஞ்சு எங்களுக்கு அந்த டீலர்ஷிப் கொடுத்தாங்க. அதில் சிறப்பாக செஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அந்த பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்குது. இந்த மாதிரி தொழில் வளங்கள் இருந்த இதில் அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து 2022இல் திருப்பூரில் 15 வேலம்பாளையம் ரோட்டில் ஃபார்ச்சூன் பார்க் என்ற ITC நிறுவனத்துடன் இணைந்து ஒரு 4 ஸ்டார் ஹோட்டல் ஒன்றை நிறுவியுள்ளோம். அதற்கு நீங்களெல்லாம் இதுவரை வருகை தந்திருக்கலாம், இனிமேலும் வருகை தர வேண்டும். இதை சொல்லும் பொழுது நமது ஸ்கை சுந்தரராஜ் அண்ணன் அவர்களை மறக்கவே முடியாது. காரணம் என்னவென்றால், எங்கள் குடும்பத்தோடு ஒன்றி இருக்கக்கூடியவர். அதாவது என்னதுன்னா, நல்லது கெட்டதில் எல்லாமே கலந்திருப்பார். சரியான நேரத்தில் சரியான ஆலோசனைகள் மட்டும் சொல்லுவார். சரின்னு எடுத்துக்கங்கன்னு தான் இதை சாந்தமாக சொல்லுவார். அப்பேற்பட்ட எங்களுக்கு நன்னெறிப்படுத்தக்கூடிய மனிதர், மாமனிதர் அவர். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்பதைப் போல என்ற குறளுக்கேற்பத்தான் இங்கு நீங்களெல்லாம் இத்தனை பணிகள் இருந்த பொழுதும் காலை நேரத்தில் வார வாரம் கூடுகிறீர்கள் என்கிற பொழுது மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நாங்களும் ரோட்டரியில் மீட்டிங்கு ஒவ்வொரு வாரம் புதன்கிழமைன்னு போடுறோம். 7:30 மணின்னு போடுறோம், 8:30 மணிக்கு தான் எல்லோரும் வர்றாங்க. வர்றது அந்த 10 பேர் 20 பேர் தான் வருவாங்க, அதுக்கு மேலே வர்றதில்லை. உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட இந்த நிறுவனத்தை, வனாலயத்தை வந்து இவ்வளவு கட்டுக்கோப்பாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் வந்து இதுவரை வந்ததில்லை என்று சொல்வதற்கில்லை, நிறைய முறை வந்திருக்கிறேன். சாமிகள் அடிகளார்களுடன் வந்திருக்கிறேன் ஒரு முறை. இந்த நீராபானம் வெளியீட்டு விழாவில் முழுமையாக கலந்திருக்கிறேன். அழைப்புகளெல்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. வரும் வாய்ப்பு வந்து இன்னைக்கு விருந்தினராக வந்ததிலிருந்து இனி ஒவ்வொரு வாரமும் வரலாம் என்று ஆர்வமாக இருக்கிறது. மண் பயனுற வேண்டும் என்ற இதுக்கேற்ப நமது கொங்கு மண்ணில் நாம் எங்கு பார்க்கினும் உழவு தொழில் மேன்மையாக நடந்து கொண்டிருந்தது. தற்பொழுதெல்லாம் ரியல் எஸ்டேட் வந்ததால் குறைந்து கொண்டு வருகிறது. அதை வந்து நம்ம பல்லடத்தில் வந்து இந்த வனாலயம் வந்து தூக்கி நிறுத்துறதுக்காகத்தான் இந்த நிறுவனம் வந்து அதை மறந்தும் போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் இவ்வளவு தூரம் செஞ்சுருக்கிறீங்க. திருப்பூர்லேயும் கிளாசிக் போலோ அவர் செய்கிறாரு, vanam இந்தியான்னு வளம்னு இருந்தால் போதிலும் ஒவ்வொருத்தரும் தனித்தனி முறையில் அவங்கவுங்களுக்கு ஓன் ஐடியாஸ்ன்னு சொல்லுவோம். அந்த முறையில் சிறப்பாக செய்கிறதுல வந்து நீங்கள் வந்து எப்படின்னா, ஒரு பிஸ்னஸில் இருக்கிறவங்க தான் எல்லாருமே இதில் இருக்கிறதுனால எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இங்கே இருக்குது. இன்னுமே சொல்லப்போனால் இது ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குங்கிற மாதிரி எல்லாமே நிறைவாகவும் நன்றாகவும் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நன்றி, வணக்கம்.